நேபாளத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட உயிரிழப்பு மற்றும் சேதம் துயரத்தை அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த கடினமான நேரத்தில் நேபாள மக்களுடனும் நேபாள அரசுடனும் தாங்கள் துணை நிற்பதாகவும், அண்டை நட்பு நாடாக நேபாளத்திற்கு தேவைப்படும் எந்த ஒரு உதவியையும் வழங்க இந்தியா உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெறவுள்ள பாஜக மையக்குழு கூட்டத்தில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசனை செய்யப்பட உள்ளது. சென்னை தியாகராய நகரில் உள்ள கமலாலயத்தில் நாளை பிற்பகல் 3 மணி அளவில் பாஜக மையக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் நயினார் நாகேந்திரன், தமிழக தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா, இணை பொறுப்பாளர் முரளிதர் மோகல் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்தும் அதிமுக தலைவர்களுடன் இணைந்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கு வங்கத்தில் கனமழை காரணமாக அங்கு பல்வேறு நதிகளும் வேகமாக நிரம்பி வருகின்றன. ஊருக்குள் புகுந்த வெள்ள நீரால் பல கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தீஸ்தா நதியின் நீர்மட்டம் மளமளவென உயர்ந்துள்ளதால் மேற்கு வங்கத்தின் சிலிகுரியில் இருந்து சிக்கிம் வரையிலான தேசிய நெடுஞ்சாலை முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜல்பைகுரி மாவட்டம் அதிக பாதிப்பிற்குள்ளாகியுள்ள நிலையில் அங்குள்ள நக்ரகட்டா பகுதியில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளது.
दुकान सब भीग जाए, चावल उवल, इतना दुकान में 1.5 फुट पानी।
জল কেমন করে যাবে এখন? যেভাবে দেখা যাচ্ছে।
கேரள மாநிலம் திருச்சூர் அருகே வளர்ப்பு யானைக்கு மதம் பிடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் வரவூர் தளியிழை பகுதியில் பார்த்தசாரதி என்ற வளர்ப்பு யானைக்கு திடீரென மதம் பிடித்தது. கயிறுகளை அறுத்து கொண்டு சாலையை மறித்ததால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். சிறிது நேரத்தில் யானைக்கு மதம் தெளிந்து சாந்தமானதை தொடர்ந்து யானை பாதுகாப்பு குழு யானையை சாந்தப்படுத்தி அடைத்து வைத்தனர். கேரள மாநிலம் கொச்சி கடற்கரையில் மீன்பிடி படகு மீது சரக்கு கப்பல் மோதிய வழக்கில் கப்பல் நிறுவனம் படகுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு 18 லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கியுள்ளனர். படகில் சென்ற அனைவரும் பாதிப்பின்றி கடற்கரைக்கு திரும்பியதால் நிவாரணத்தை பெற்றுக்கொண்ட மீனவர்கள் போலீசில் அளித்த புகாரை திரும்ப பெற்றனர். ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் பல இடங்களில் பனிப்பொழிவு ஏற்பட்டது. ஜம்மு காஷ்மீரின் மணாலி மற்றும் தர்மசாலா பகுதியில் உள்ள மலைகளில் பனிப்பொழிவு காணப்பட்ட நிலையில் ஜம்மு காஷ்மீரின் தோடா மற்றும் பதர்வா பகுதிகளில் உயரமான மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வானில் பறந்த பிரம்மாண்ட பலூன்களால் ஐரோப்பிய நாடான லித்துவேனியாவின் வில்னியஸ் விமான நிலையத்திற்கு வந்த விமானங்கள் அனைத்தும் திருப்பிவிடப்பட்டுள்ள சம்பவம் நடந்துள்ளது. விமான கண்காணிப்பு வலைதளமான ஃபிளைட் ரேடார் 24 விமானங்கள் திருப்பிவிடப்பட்டதை காட்டியது. வான்வெளியில் வெப்பக்காற்று பலூன்கள் பறந்ததால் விமான நிலையத்திலிருந்து புறப்படும் விமானங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டன.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய குழுவினர் ஆய்வு செய்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு முன்பாக வணிக ரீதியாக கடைகள் கட்டப்படுவதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. ஆலய வழிபடுவோர் சங்க தலைவர் TR Ramesh என்பவர் தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் உயர்நீதிமன்ற ஆலய கமிட்டி பெஞ்ச் அமர்வு நீதிபதி சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகியோர் அண்ணாமலையார் கோவிலில் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். தென்காசி மாவட்டம் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அருகே உள்ள பழமையான தோரணமலை முருகன் ஆலயத்தில் விருஷ ராஜ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. மேலும் 27 நட்சத்திரங்களுக்கு உகந்த மரங்களுக்கான வழிபாடு, சப்த கன்னிகள் பூஜை உள்ளிட்டவையும் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கோவை அருகே அட்டப்பாடி பவானி ஆற்றில் கடந்த 5 நாட்களாக காட்டு யானை ஒன்று காயங்களுடன் நின்று கொண்டிருந்தது. இது குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது யானையின் கால்கள், முதுகு, காது பகுதிகளில் காயங்கள் இருப்பதை கண்டறிந்தனர். இதனையடுத்து யானைக்கு கரும்பு பழங்களுடன் ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் வழங்கியதும் யானை நதியிலிருந்து கரைக்கு வந்து தமிழக வனப்பகுதியை நோக்கி நகர்ந்தது. மேலும் தமிழக அரசு தமிழக அவசர விரைவு பதிலளிப்பு குழு ட்ரோன் மூலம் யானையின் அசைவுகளை கண்காணித்து வருவதாகவும் தெரிவித்தனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.